சின்னத்திரை நடிகை gabriella வெளியிட்டுள்ள புதிய புகைப்படம் இணையத்தில் வெளியாகி செம ட்ரெண்டாகி வருகிறது. இவர் வெள்ளித்திரையில் நடிகர் தனுஷ் நடிப்பில் வெளியான மூன்று திரைப்படத்தில் ஸ்ருதிஹாசனுக்கு தங்கையாக நடித்திருப்பார். இந்த திரைப்படம் இவருக்கு ஒரு நல்ல அறிமுகத்தை கொடுத்தது என்றே கூறலாம். அதன் பிறகு நடிகர் சமுத்திரக்கனி இயக்கத்தில் வெளியான அப்பா திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்து ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றார். தொடர்ந்து படங்களில் நடித்து வந்த இவர் பிக்பாஸ் போட்டியில் கலந்து கொண்டு திறமையான விளையாட்டை வெளிப்படுத்தி தன்னுடைய பெயரை தொட்டி பட்டி தொட்டியெல்லாம் பிரபலமுமாக்கிவிட்டார். அந்நிகழ்ச்சியில் இவருக்கு வெற்றி பெறும் வாய்ப்பு அதிகம் உள்ளது என கணித்த நிலையில் ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டு வீட்டை விட்டு வெளியேறினார் gabriella. தற்போது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் ஈரமான ரோஜாவே என்னும் சீரியலில் காவ்யா என்னும் கதாபாத்திரத்தில் நடித்து மக்களிடையே அதிக வரவேற்பை பெற்றிருக்கிறார் gabriella. தற்போது சீரியலில் மட்டும் நடித்து வரும் இவர் அடிக்கடி தன்னுடைய கவர்ச்சியான புகைப்படங்களை இணையத்தில் பதிவிடுவதை வாடிக்கையாக கொண்டுள்ளார். அந்த வகையில் தற்போது தன்னுடைய முன்னழகை எடுப்பாக தெரிய டைட்டான உடையில் போஸ் கொடுத்திருக்கும் இவருடைய புகைப்படங்கள் சில இணையத்தில் வெளியாகி செம ட்ரெண்டாகி வருகிறது. இதை பார்த்த ரசிகர்கள், ஐயோ கொடுத்து வச்சவன்டா, யாருக்கு அந்த அதிர்ஷ்டசாலியோ, எவனோ என்னென்னமோ பண்ணிருப்பா பண்ணியிருப்பாங்க அப்படின்னு, அதனால தான் இவ்வளோ பெருசாக இந்த வயசுலேயே வந்திருக்கு அப்படின்னு நிறைய பேர் ஏடாகூடமாக ரசிகர்கள் கமெண்ட் செய்து வராங்க. இதை பார்த்த ரசிகர்களை gabriella இவங்கெல்லாம் திருந்தவே மாட்டாங்க போலன்னு ஒரு பக்கம் மெசேஜும் போட்டிருக்காங்க. கேப்ரியலாவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் முன்னாடி சொன்ன மாதிரி எப்படிடா ஐநூறுரூவா சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கான தகவலை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி தான் சம்பாதிக்க போகிறோம். இதில் உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் உங்கள்கிட்ட முப்பதாயிரரூவா பணம் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக வேணுங்க. உங்கள் பேரில் ஒரு demat account வேணும். demat account இல்லைன்னா கூட பரவாயில்லை, நான் ஒரு கீழே இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அலைஸ் ப்ளூவில் நீங்கள் demat account ஈஸியாகவே ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அது மேக்ஸிமம் டூ டேஸில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா முப்பதாயிரரூவா இன்வெஸ்ட்மெண்ட் வேணுங்க. கண்டிப்பாக நம்ம டெய்லியும் ஒரு க்ரூட் ஆயில் கால் கொடுத்துருவோம். நம்ம கொடுக்குற டைமிங் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி டு இல்லை six six o'clock evening இது ஒரு கால் கண்டிப்பாக கொடுத்துருவோம். கண்டிப்பாக இதில் நைன்ட்டி பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தாங்க அதிகம். நாங்கள் பத்து வருஷமாக இதில் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு மேக்ஸிமம் ஃபெயிலியருங்கிறது இருந்தது இல்லை.
இருந்தாலும் நம்ம ஒரு ரிஸ்க்கோடு போகணுன்னா ஒரு நாளைக்கு மினிமம் ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறுரூபாயிலேருந்து ஆயரூவா வச்சுக்கலாங்க. நம்ம ப்ராஃபிட்டை கண்டிப்பாக ஆயரூவா எதிர்பார்க்கலாம். ஆனால் நமக்கு போதுமானது ஐநூறுரூவா. ஐநூறுரூவா நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஐநூறுரூவாய் ஒரு லாபத்தோடய வெளியில் வந்துடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வீடியோ கீழே உள்ள டெலகிராம் சேனலில் லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இதில் ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயிலுக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பி உங்கள் நம்பரையும் ஆட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொண்டு பேசுகிறோங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.